اسمان கேல்ரோடி என்னைய பொதுவா என்ன பொதுவா இருக்க என்னோட அரசபை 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 இந்த அரசபை கிட்ட வர வேண்டியதா முதல் அடக்கும் தேவை அடக்கும் அமரனி உக்கா மார காத்தி கண்டாய் கிக்கும் காமன் போல கிக்கும் ஓஹோ ஒரு பொட்டிக்கு வந்து அடக்கமா இருக்கடா ரைட் ஆட்டி அச்சிக்கி உஞ்சவுடா ஏ நான் பைண்ட் அவள சார் ஆமா பாية சாமான் கெட்ட சட்டை அது எட்ட சாய் இருப்பட்ட அது பையில ஏத்திக்கிட்டு வந்த அது சுட்டி தான் ஆயா விட்டே எடி தரட்டே சொல்லுங்கடா வந்துட்டாங்க ஏய் ஏய் சாவ போய் வாங்கங்க